நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. குடும்ப வருவாய் அதிகரிக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும், இனம் புரியாத மகிழ்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள் வாங்கி மகிழலாம். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடத்தி பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடத்தலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அழகு சாதன பொருட்கள், ஹெர்பல் மூலிகைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, விளையாட்டு கூடங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், முடி திருத்தகங்கள், இந்த மாதிரிலாம் மேக்கப் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பானது யோகம். ரிஷபராசியாக இருந்தால் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம்னால் புதன் மிகச்சிறப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் சிறப்பாக படிக்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணால் நம்ம நல்லபடியாக அந்த கல்வியை முடிக்கலாம்.